கிருஷ்ணகிரி அருகே கந்திகுப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பைரவர் ஆலயத்தில் கார்த்திகை பெருவிழாவை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. இதனை முன்னாள் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் துவங்கி வைத்து இந்த விழாவில் மூன்று மாநிலங்களை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி அருகே கந்திகுப்பம் கிராமத்தில் பிரம்மகிரி, விஷ்ணு, சிவகிரி என மும்மூர்த்திகள் மலைகளின் அடிவாரத்தில் ஸ்ரீ பைரவர் ஆலயம் உள்ளது. இங்கு தமிழில் தேவரம், திருவாசகம் பாடப்பட்டு கால பைரவருக்கு என்று தனி கோவில் உருவாக்கப்பட்டு பைரவ மலை அணிந்து பக்தர்கள் வழிபட்டு நடத்தி வருகின்றார்கள். இந்த பைரவர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை பெருவிழா பத்து நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருவது வழக்கம். அந்த வகையில் கடந்த பதினேழாம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் கார்த்திகை பெருவிழா துவங்கியது. இதில் நாள்தோறும் நீலதேவர் வழிபாடு அருளை பெற்று வலிமை விநாயகர் பெருமாள் திருவீதி விழா, திருவிளக்கு பூஜை, ஆன்மீக சொற்பொழிவுகள், திருமுருகப் பெருமானுக்கு திருவீதி விழா, அம்மன் திருக்கல்யாணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தது. விழாவின் ஏழாம் நாளான நிகழ்ச்சியான மாபெரும் ஆயிரத்தி எட்டு பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. கந்திகுப்பம் பேருந்து நிலையம் அருகில் துவங்கியிருந்த இந்த பால்குடம் ஊர்வலத்தின் முன்னாள் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் சிறப்பு அழைப்பாளர் கலந்து கொண்டு பால்குடம் ஊர்வலத்தினை தொடங்கி வைத்தார். ஸ்ரீ பைரவர் ஆலயத்தை பைரவ சுவாமிகள் தலைமையில் நடைபெற்ற பால்குடம் ஊர்வலமானது கந்திகுப்பம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்கள் வழியாக சென்று ஸ்ரீ பைரவ திருக்கோவிலில் வந்தடைந்த பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை ஸ்ரீ காலபைரவர் சுவாமிக்கு பாலபிஷேகம் செய்யப்பட்டு இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்கார பூஜைகளும் அப்போது கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் சேகர், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் விக்னேஷ் பாபு மற்றும் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பைரவ சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.